காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் ரேஷன் கடைக்கு போனேங்க. அதாவது ரேஷன்னா சனிக்கிழமை போனால் அங்கே மிஷின் ஒர்க் பண்ணலன்ட்டாங்க. அதான் அந்த பயோ வைக்கிறான்ல கைரேகை மிஷின், அது ஒர்க் பண்ணல. கார்டு வைக்கிறாங்க, கைரேகை வச்சா அது ஒர்க் பண்ணலன்ட்டு விட்டாங்க. சரின்ட்டு நான் மார்னிங் போ சனிக்கிழமை மார்னிங் போகல, மத்தியானமாக போனேன். ஒரு மூணு மணிக்கிட்ட போனேன். கேட்டால் அங்கே வந்து சார் அது இன்னும் வரல சார், மிஷின் ரிப்பேராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்தில் இருக்க எதிர்க்க டெய்லர் கடை அப்படி பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சொன்னாங்க. சரின்னு விட்டேன். அதுக்காக இன்றைக்கி போனேன். முப்பது கடைசி நாள். எப்பவுமே மந்த்து எண்டில் ரேஷன் கடையில் எதுவுமே இஷ்யூ பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி போனால் கொஞ்சம் கூட்டம் இருந்தது. ஐ மீன் எப்படின்னா ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க, அவ்வளோதான் கூட்டம். அதான் விஷயம் என்ன, மீதி பேர்லாம் சரி நானும் போயிட்டு என்னான்னு பார்த்தா அந்த பயோமெட்ரிக் ஒர்க் பண்ணவே இல்லை. அது எங் நான் எந்த ஏரியானா காஞ்சிபுரம் இந்த விநாயகபுரம்ன்ற கடை தான் அது, சரிங்களா? ஏன்னா அவங்க கடைக்கார மேலே அவங்க கேட்டால் நான் என்ன பண்ணுறது சார்னாங்க. ரொம்ப நேரம் வைக்கிறார், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் அது ஒர்க் பண்ணலை. அதாவது கைரேகை வைக்க சொல்கிறாங்க, கார்டை வைக்கிறாங்க, எடுத்துருங்க பார்க்குறேன். அது ஏதோ ஒர்க் பண்ணுற மாதிரி அரிசி போடுறாங்க. அங்கேருந்து மறுபடியும் அரிசி போட்டு சர்க்கரைக்கு அது மாறும், அதுவே ட்ராக் மாறும், மாற மாட்டேது. மறுபடியும் கைரேகை வைக்கிறேன். நானும் கொஞ்ச நேரம் இருந்தது அஞ்சு பேர் தான். அதில் இது முன்னே ஒரு மூணு லேடிஸ், மணி பன்னெண்டரை ஆயிடுச்சுன்ட்டு நான் போகும்போதே மணி பதினொன்னே முக்காங்க, பன்னெண்டரை வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருந்தேன், சரிங்களா? இது வந்து என்னன்னா எல்லாம் அவங்கவுங்க குழந்தைய விட்டு வந்துட்டேன், சாப்பாடு வைக்கணும், ஸ்கூல் போகணும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லேடிஸ் போயிட்டுருப்பாங்க, மீதி ஒரு அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. இது டுவெண்ட்டி மினிட்ஸாக ஒரே இதுக்கு வச்சு வச்சு பார்க்குறேன், எடுக்கலை. நானும் பொறுமையாக பார்த்தேன், என்ன சார் என்ன தான் ஆச்சு மிஷின்னு கேட்டால், இல்லை தெரில சார், நே சனிக்கிழமை கூட இருந்தது, சனிக்கிழமை கூட ஒரு பத்து பேருக்கு போட்டேன், அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஈவினிங் எடுத்து போயிட்டு நாலு மணிக்கு வந்தேன், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேருக்கு போட்டேன். ஸோ இன்றைக்கி ரிப்பேர் ஆகிடுச்சுண்ணா. சரி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா இது வேறு மெத்தடு இல்லையா, வேறு வழி பண்ண முடியாதா, இவ்வளோ பேருக்கு போடணுமேன்னு. அதான் எனக்கு தெரில சார், என்ன பண்ணுறது தெரில. நான் சொன்னேன், இப்போ வந்து நான் எதுவுமே வாங்கலை என்ன, ஏன்னா மாதம் ஃபுல்லாக எப்போ வேணால் வாங்கிக்கலான்றாங்க. நானும் மந்த் எண்டு ஆச்சா, இது வரைக்கும் வாங்கலேன்றதுக்காக நானும் போனேன். அவர் என்ன அந்த கடையில் எல்லாமே இருக்குது, நல்லா கேட்டுக்கங்க. விநாயகபுரம்ன்ற கடையில் அரிசி இருக்குது, சர்க்கரை இருக்குது, துவரம் பருப்பு இருக்குது, கடலை அதான் பாம் ஆயில் இருக்குது, எல்லாமே இருக்குது, மளிகை சாமான்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் பயோமெட்ரிக் மிஷின் ஒர்க் பண்ணலை. இது எவ்வளோ பண்ணுற கேட்டால் இது ஒய்ஃபை ஃபால்ட்டு அந்த ஃபால்ட்டுன்னு அவரே சொல்லின்னு இருக்கிறார். நானும் கம்முன்னு பா அதான் இந்த எப்படின்னா இந்த ஐசியூ வார்டில் அந்த மானிட்டர் ஓடும், அதையே பார்த்துன்னு இருப்பாங்க டாக்டர்ஸ். என்ன கேட்டால் அது என்ன தெரியல, இது ஸ்ட்ரக் ஆகிடுச்சு அப்படின்னு அந்த மாதிரி கதை தான் இருக்குது. நான் கேட்டேன் மெதுவாக, சரி இப்போ என்ன தான் வழி சார்னு. என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுறேன் சார், சர்வர் பண்ணல, இது ஒர்க் பண்ணலையே அப்படின்னு.
எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டேன். சரி ஏங்க ஒரு நம்ம மேனுவலாக பண்ண முடியாதா? நான் வந்து எனக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை, ஐ மீன் ஒன்றரை கிலோ சர்க்கரை வருது, ஒரு அரிசி, இப்போ துவரம் பருப்பு ஒரு கிலோ தான் நீங்கள் தரீங்க, ஒரு எண்ணெய் பாக்கெட்டு. இது வாங்கணுன்னு கிடையாது, இது வந்து நம்ம கவர்மெண்ட் தருது, நம்ம தேவைக்கு நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். கேட்ட இது ஒவ்வொரு பாக்கெட் கொடுக்கலாமே, நீங்கள் மேனுவலாக பண்ணோன்னா மேனுவலாக பண்ணக்கூடாது, அப்புறம் யார் மாட்டிக்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னார். அப்படின்னா அப்போ இது எப்போ தான் ரிப்பேர் ஆகும் அப்படின்னு கேட்குறேன். எனக்கு தெரியாது சார். நான் பார்த்தேன், சார் நீங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் நீங்களே எதுவும் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டீங்களா, என்ன ஆச்சு ரிப்பேர், நான் எவ்வளோ வாட்டி கேட்குறது அப்படின்னாரு. அப்புறம் தான் நான் சொன்னேன், சரி சார் இது எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணால் இது சரியாகும், இது எங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, இது மாதிரி இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, அஞ்சு பேர்கிட்ட போயிட்டாங்க, இப்போ இருக்கிறது நாலு லேடிஸ் இருக்கேன், நான் நினைக்கிறேன், என்ன இது எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் சொன்ன உடனே அவர் கொஞ்சம் ஜர்க்கானார். நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு உடனே சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன் சார், நான் சரின்ட்டு நான் கிளம்பும்போது அவரே கூப்பிட்டார், சார் இங்கே வாங்க, இன்னொரு இடத்துல அந்த ஒளிமதுப்பட்டுன்னு ஒரு இடம் இருக்குது, நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க, நான் வேணால் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அங்கே போனால் எப்படின்னு. இல்லை சார் இங்கே அங்கே போயிட்டு நீங்கள் எண்ணெய்லாம் கிடைக்காது, அங்கே இங்கே என்னென்ன கேட்டிங்களோ அதெல்லாம் கேளுங்க, ஆனால் எண்ணெய் தரமாட்டாங்க அங்கே. என்ன ஏன் அதாவது இது முன்னே ஒரே காடு ஒரே நாடுன்னு வந்தது. நான் அது மாதிரி வாங்கியிருக்கேன் கொரோனா டைமில். இது லாங்காக இருக்குது, எங்கே கிட்டே இருக்குது அங்கே வாங்கிக்கலான்னு ஒரு பேப்பர்லலாம் விளம்பரம் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அங்கே போனதுக்கு நம்மளுக்கு நல்ல மரியாதையாக கொடுத்து என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்தாங்க அந்த ஒளிமைப்பட்டுன்ற இடத்துல தான். இன்றைக்கும் அதே இடத்துல போனேன். போனால் கடை காலி, ஒருத்தர் கூட இல்லை. போய் இந்த கார்டை கொடுத்தேன்னா அவர் கார்டை பார்த்தாரு, சார் இது இங்கே இல்லை சார், அந்த இடம்னாரு. அந்த இடத்துல மிஷின் ரிப்பேராக இருக்குது, இனி ஃபுல்லாக ஆகாது, அப்புறம் இந்த மாதம் கோட்டா முடிஞ்சிடும், அப்போ அந்த எங்கள் ஸ்டாக்கெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டேன். அதனால் அங்கே இருக்கிறது தான் சொன்னாருன்ட்டு அவர் பேரை சொன்னேன். சொன்னேன்னே அவருக்கு, இல்லை சார் இதெல்லாம் நான் வேணால் அரிசி சக்கரை வேணால் தரேன் அப்படின்னாரு. அப்போ ஆயிலுங்கன்னு, ஆயிலெலாம் எங்கள் கடைக்குன்னு வர்றது சார், இது அந்த கடை, இது அதெல்லாம் தர முடியாது, பருப்புலாம் என்கிட்ட இல்லைன்னாரு. அப்படியா சரின்ட்டு நீ கொடுங்கன்ட்டு அரிசி சக்கரை மட்டும் வாங்கிட்டேன். இதை மாதிரி பண்ணால் அது எப்படியும் ஒன்றும் புரியல. இந்த பயோமெட்ரிக் ஒர்க் பண்ணவே மாட்டுது. அவங்களும் கேட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஆனால் அது அவங்க ஒரு டென்ஷனாகவே இல்லை, அவங்க பாட்டு கூலாக இருக்காங்க. அதை வச்சுட்டு கம்முன்னு இப்படி கையை வச்சுட்டு பார்த்துன்னு இருக்கிறேன், அது ஒர்க் பண்ணல. ஆமாம் கைவேம்மா மறுபடியும் வைக்கிறாங்க, மறுபடியும் ஒர்க் பண்ண மாட்டுது. இப்படியே பண்ணால் இருந்து இருந்து பார்த்துட்டு போயிடுறாங்க சில பேர். இப்போ அந்த பொருளெல்லாம் இந்த மாதம் எண்டு வரைக்கும் இன்றைக்கி வர வேண்டிய பொருள் அப்படியே இருக்குது. இதை என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியல. எல்லா இடத்துலையுமே இது நிறைய ஃபால்ட் இருக்குது. இதை கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும். நிறைய பேர் போயிடுறாங்க, அதான் விஷயம். நீங்கள் ரொம்ப இதாச்சு. அவர் கேட்டால் சார் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டதுனால தான் நான் சொன்னேன், சரி நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்ட பிறகு தான் கொஞ்சம் இறங்கி வந்தார். கம்ப்ளைண்ட்லாம் இல்லை சார், நீங்கள் அந்த கடையில் போங்க. இப்போ எனக்கு அட்ரஸ் கொடுத்துட்டாரு, அதான் மீதி பேர் அனுப்புவாரா எனக்கு தெரில. நிறைய பேர் போயிட்டாங்க. அதனால் இது கொஞ்சம் வழி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
பொருள் வாங்காமல் எவ்வளோ பேர் இதை நம்பி இருக்காங்க. பிஎம் அதாவது பிரைம் மினிஸ்டர் அரிசின்னு போடுறாங்க, பச்சரிசி இருக்குது, இந்த கடையில் எல்லாமே இருக்குது. அந்த கடையில் இருந்தும் அவன் தரல. இதுதான் விஷயங்க. எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஒரே காடு ஒரே நாடு, அது வர்றதில்லை, எங்கேயுமே கிடையாது. இப்போ நான் வந்து எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம் தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. அந்த ஸ்கீம் நல்லா இருந்தது. இப்போ நான் பக்கத்து தெருவில் போயிட்டு கேட்டாலே இது இந்த கார்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு எனக்கு புரியல. கொஞ்சம் தெரிஞ்சவங்க இது கொஞ்சம் கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகேவா? எனக்கு இது ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருந்துன்னு வைங்களேன், அதான் விஷயம். நீங்களும் என்ன பாதிக்கப்படுதுன்னு சொல்லுங்கள் உங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ். ஓகே, அது அதிகாரிகளும் கொஞ்சம் சரி பண்ணி விடணும், அவ்வளோதான். ஏன்னா பொதுமக்களுக்காக தானே நம்ம இருக்கோம், அதான் விஷயம். ஓகே, இது அவங்க என்ன போனாங்கன்னா எனக்கு அவங்க மேலே கோச்சிட்டு முடியல. ஏன்னா அவங்களும் பாவம் என்ன ஆனால் அவங்க பற்றி டென்ஷன் ஆகாமல் தெரியல. அவர் பாட்டு கேஷுவலாக பேசுகிறாரு. நான் நேற்று கூட ரிப்பேருக்கு எடுத்து போனேன் சார், இந்த மாதிரி ரேடியோ ரிப்பேர் ஆன மாதிரி இருக்குது அவர் பேசுகிறத பார்த்தா. பயோமெட்ரிக் இல்லை, இதில் வேறு நம்ம ஐ கான்டாக்ட் வரப்போகுதுன்றாங்க. பயோமெட்ரிக் கை வச்சே வரமாட்டுது, இன்னும் ஐ கான்டாக்ட்னா எப்படி ஆகுமோ தெரியல. பார்ப்போமா? நீங்களும் நீங்களும் இதில் பாதிக்கப்பட்டிருந்தா சொல்லுங்கள். இதுக்கு தகுந்த அதிகாரிங்க இருந்தால் ஸ்டெப் எடுங்க தான். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரேஷனின் குறைபாடுகள்.